ஹலோ வீவர்ஸ், பெண்களுக்கு மிக முக்கியமான பதிவுங்க. இந்த பதிவை பார்த்த உடனேயே உங்களுடைய வீடுகளில் கட்டாயமாக ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி இந்த எளிமையான விஷயங்களை செய்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையே உங்களுக்கு பிடித்தமான முறையில மாற ஆரம்பிக்கும். ஆமாங்க, மார்கழி மாதம் முடிவதற்குள்ள அட்லீஸ்ட் ஒரு நாளாவது ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி உங்களுடைய வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய துளசி இலை மற்றும் பச்சை கற்பூரத்தை வைத்து இப்படி மட்டும் நீங்க செய்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுடைய விதியை உங்களுக்கு பிடித்தமான முறையில நீங்க மாற்றி அமைத்துக் கொள்ளலாங்க. வீட்டுல செல்வ சேர்க்கை ஏற்படுங்க. குடும்பத்துல சுபிட்சமான சூழ்நிலையானது உருவாக ஆரம்பிக்கும். எல்லோருக்குமே நம்முடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா செல்வ செழிப்பாக குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழலோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய ஆசையாகவும் இருக்க கொடுங்க. இப்படிப்பட்ட ஆசையானது ஒரு சிலருக்கு நிறைவேறும், ஒரு சிலருக்கு அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் மற்றும் கெட்ட சக்திகளின் மூலமாக இது நிறைவேறாமலும் இருந்து கொண்டே இருக்கலாங்க. அப்படிப்பட்ட கண் திருஷ்டி மற்றும் கெட்ட சக்தியை போக்கிக் கொள்வதற்கு ஏற்ற ஒரு அருமையான நாளாகத்தான் இந்த மார்கழி மாதமானது அமைய போகிறது. எனவே தெய்வத்திற்கு உரிய இந்த மார்கழி மாதத்துல நீங்களும் மனதார ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி இந்த எளிமையான பரிகாரத்தை செய்துட்டு வருவதன் மூலமாக அந்த தெய்வமானது உங்களுடைய வீட்டுக்குள்ள குடியேறுங்க. இதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு நேர்மறை எண்ணங்களானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக நீங்க உழைத்து சம்பாதித்த பணத்தை சேமித்து வைக்க முடியுங்க. அதோடு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா சுபிட்சமான சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா அடைய ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு இந்த மார்கழி மாதத்துல பெண்கள் என்னவெல்லாம் செய்யலாம், என்னவற்றை நீங்க தப்பி தவறி கூட செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல இனி வரப்போகின்ற நாட்கள்ல செயல்படுங்க. எனவே நம்முடைய தலையெழுத்தையே மாற்றி அமைத்து தரக்கூடிய இந்த துளசி மற்றும் கற்பூரத்தை வைத்து எப்படி நாம இந்த பரிகாரத்தை செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மார்கழி மாதம் ஒரே நாள் வீட்டில் பூஜை செய்தாலேயே கோடி நன்மையை நம்மால பெற முடியும் என்றால், அப்போது தினம் தினம் இந்த பூஜையை செய்துட்டு வந்தா நமக்கு வரக்கூடிய அபரிவிதமான பலனை நம்மால் வார்த்தையால் நிச்சயமாக சொல்ல முடியாதுங்க. ஆமாங்க, இந்த மார்கழி மாதத்துல நம்முடைய வீட்டில் நம்முடைய வீட்டு பூஜை அறையில கட்டாயமாக வைத்து வழிபட வேண்டிய ஒரு பொருளானது என்ன என்பது பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ள செய்ய வேண்டிய சில விஷயங்கள் பற்றியும் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. இந்த ஒரு பூஜையை உங்களால முடிந்தா தொடர்ந்து செய்துட்டு வரலாம். முடியாதவர்கள் அட்லீஸ்ட் இந்த மார்கழி மாதத்துல ஒரே ஒரு நாளாவது ஒரே ஒரு முறை செய்தாலுமே கூட போதுந்தாங்க. நிச்சயமாக அதற்கு உண்டான பலனை பார்த்தீங்கன்னா அந்த பகவான் உங்களுடைய கையில கொடுத்து விடுவான். அதுல உங்களுக்கு எந்தவித சந்தேகமுமே வேண்டாங்க.
ஃபர்ஸ்ட் பூஜை அறையில முக்கியமாக வைத்து வழிபட வேண்டிய அந்த ஒரு அற்புதமான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா புனிதமான துளசி இலைங்க. அதாவது பெருமாளுக்கு உகந்த மகாலட்சுமிக்கும் உகந்த இந்த துளசி இலையால உங்களுடைய பூஜை அறையை அலங்காரம் செய்து பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் துளசி இலைகளை சமர்ப்பணம் செய்து ஒரு சிறிய பஞ்ச பாத்திரத்திலேயோ இல்லைனா பித்தளை சொம்பிலேயோ தண்ணீர் ஊற்றி அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை நொறுக்கி போட்டு அதில் துளசி இலைகளையும் போட்டு வில்வ இலைகளையும் போட்டு அதை சுவாமி படத்திற்கு முன்பாக வைத்து தீபமேற்றி உங்களுடைய பிரார்த்தனைகளை மனதார செய்துடுவாங்க. அதுலேயும் மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாடுகள் செய்வது ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிறப்புங்க. இந்த வழிபாட்டை முடிந்தவர்கள் தினசரியுமே மேற்கொண்டுட்டு வரலாங்க. முடியாதவர்கள் மார்கழி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள் போன்ற நாட்கள்ல கூட பாத்தீங்கன்னா நீங்க செய்துட்டு வரலாங்க. அதுவும் முடியாதவர்கள் மார்கழி மாதம் முடிவதற்குள்ள உங்களுடைய கைகளால பெருமாளுக்கு ஒரு நாளாவது துளசி மாலையை வாங்கி போடுங்க. மகாலட்சுமி தேவிக்கு துளசி மாலையை சமர்ப்பணம் செய்யுங்க. இது நமக்கு கோடி புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது என்று சொல்கிறது சாஸ்திரத்துல. நம்பிக்கை உள்ளவர்கள் செய்து நிச்சயமாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பலனை அடைஞ்சிருக்காங்க. ஸோ நீங்களுமே நம்பிக்கையோடு முழு மனதோடு இந்த ஒரு பரிகாரத்தை உங்களுடைய வீடுகளில் செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுக்குமே முழு பலனானது கிடைக்க கொடுங்க. எனவே மார்கழி மாதம் முடிவதற்குள்ள உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களையுமே மறக்காம இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை உங்களுடைய வீடுகளில் செய்துட்டு வர சொல்லுங்க. நிச்சயமாக அதற்கு உண்டான மகிமையை நீங்க கண்கூடாக இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ள பார்க்கலாம் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க. ரொம்பவே சிம்பிளுங்க. ஒரு பித்தளை சொம்பு இல்லைன்னா உங்க வீட்டில் எந்த சொம்பு இருந்தாலும் சரிங்க, அதை கழுவி நல்லாக சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணீரை, அதாவது அந்த சொம்பு முழுக்க தண்ணீரை நிரப்பிட்டு அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டுட்டு அதுலேயே துளசி இலைகள், வில்வ இலை கிடைச்சா அந்த வில்வ இலைகளையும் அதில் நீங்கள் போட்டு சாமி பூஜை அறைக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா, அதாவது சாமி படத்திற்கு முன்பாக வச்சுட்டு நீங்கள் எப்போதும் போல நெய் விளக்கு தீபத்தை ஏற்றி வைத்து மனதார வழிபாடு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சுபிட்சமானது உண்டாகுங்க. இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் அதிகாலை பார்த்தீங்கன்னா நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த நேரத்தில் செய்யலாங்க. ஒருவேளை இந்த நேரத்தில் செய்ய முடியலன்னா மாலை நேரம் சரியாக ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வழிபாட்டை உங்களுடைய வீடுகளில் செய்துட்டு வரலாங்க. மறக்காம செஞ்சு பாருங்க, நிச்சயமாக மாற்றங்களானது உண்டாகும். அடுத்தபடியாக இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ள நம்ம செய்ய வேண்டிய வேலை இன்னொன்றும் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புண்ணியத்தை தேடிக்கொள்வதற்காக, நாம செய்த பாவங்களை கழித்து கொள்வதற்காக என்றே வைத்து கொள்ளலாங்க. எனவே மார்கழி மாதம் குளிர்காலம் என்பது நாம எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயந்தாங்க. ஆனாலுமே இந்த குளிர்காலத்துல வீதியில குளிரால வாழக்கூடிய ஏழை மக்கள் மிக மிக அதிகமாகவே இருக்காங்க. அதாவது போர்த்தி கொள்ள போர்வை கூட இல்லாமல் இன்றளவுமே நிறைய பேர் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்க.
அவங்கள நம்ம தினந்தோறுமே பார்த்துட்டு தாங்க இருக்கோம். அப்படி உங்களுடைய வீட்டின் அருகில் முதியவர்கள், ஊனமுற்றவர்கள் யாருக்கேனும் இப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தால் அவர்களுக்கு குளிருக்கு அடக்கமாக கம்பளி போர்வையை வாங்கி தானமாக கொடுக்கலாம். முடிந்தால் சொட்டர் போன்ற பொருட்களை வாங்கி இப்படி குளிரில் நடுங்கக்கூடிய மக்களுக்கு, குறிப்பாக குழந்தைகளுக்கு தானம் கொடுப்பது நமக்கு புண்ணியத்தை சேர்க்க கொடுங்க. உங்களால் முடிந்த உதவிகளை மனதார அடுத்தவர்களுக்கு செய்வது என்பது இறைவனுக்கே செய்யக்கூடிய தொண்டாக சொல்லப்பட்டு உள்ளதுங்க. நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும் என்று நம்ம மனதார நினைச்சு இந்த விஷயங்களை செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்களானது கிடைக்கக்கூடும். எனவே பெண்கள் மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ள இந்த ஒரு எளிமையான விஷயங்களை பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு பூஜை அறையில செய்வதோடு உங்களால முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களுக்கு தான தர்மங்களையும் செய்துடுவாங்க. நல்லது நடக்க கொடுங்க. மார்கழி மாதம் என்றாலேயே அது தெய்வீக நறுமணம் வீசக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதத்துல தெய்வ வழிபாட்டுக்கும் நல்ல அறநெறிகளை பின்பற்றக்கூடிய பக்திமயமான மாதமாகவும் அமைஞ்சிருக்குங்க. அப்படி இருக்க இந்த மார்கழி மாதமானது எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதை செய்யவே கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மார்கழி மாதத்துல என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற மாதங்களை காட்டிலும் மார்கழி மாதத்துல ஆக்சிஜன் நிறைந்து இருக்குங்க. இதனால இந்த மாதத்துல அதிகாலை எழுந்து திருப்பாவை திருவெம்பாவை பாடுவது இல்லைன்னா கேட்பது, பஜனை பாடுதல் போன்றவை எல்லாமே செய்வது ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா நமக்கு புண்ணியங்க. மார்கழியில திருமணம் சுபகாரியம் நடத்தா நடத்தப்படவிட்டாலுமே இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கான வரன் பார்ப்பது, ஜாதகம் பரிமாற்றம், கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் செய்தல் போன்ற சுப காரியங்களை தாராளமாக செய்யலாங்க. ஏன்னா நிறைய சகோதரிகள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதத்துல சுப காரியங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. திருமணம் மட்டும் நடத்த வேண்டாங்க, பட் திருமணத்திற்கான வரன் பார்ப்பது, ஜாதகம் மாற்றிக்கொள்வது இது போன்ற விஷயங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதே போல் கர்ப்பிணி பெண்களுக்கு இதுதான் பார்த்தீங்கன்னா ஏழாவது மாதம், ஐந்தாவது மாதம், ஒன்பதாவது மாதமாக இருக்கு, நாங்கள் சீமந்தம் செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. அதே போல் புதிய சொத்துக்கள் வாங்குவது, நிலம், வீடு, மனை வாங்குவதற்கு பணம் கொடுப்பது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்துட்டு வரலாங்க. அதிகாலை எழுந்து அரிசி மாவுனால கோலம் போட வேண்டுங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா குடும்பத்திற்கு சுபிட்சத்தை உண்டாக்கி தரக்கூடுங்க. அதே போல் இந்த மார்கழி மாதத்துல என்னவெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்கழி மாதத்துல விதை விதைத்தலும் திருமணம் செய்தலும் அறவே கூடாதுங்க. ஏன்னா மார்கழி மாதம் விதை வளர்வதற்கான காலம். இந்த காலத்துல விதை விதைத்தால் அது சரியாக வளர்வதற்கான சூழலானது இருக்காது. இதனால தான் திருமணமும் செய்யக்கூடாது அப்படின்னு முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாதத்துல அதிகாலையில ஆக்சிஜன் அதிகமாக இருக்கும் என்பதால அதிகாலையில எழுந்திருக்க வேண்டுங்க. சூரியன் உதயத்திற்கு பின் பார்த்தீங்கன்னா உறங்கக்கூடாது என்று முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா கூறி வச்சிருக்காங்க, அதாவது சொல்லியிருக்காங்க. மார்கழி மாதத்துல புது மனையில பார்த்தீங்கன்னா குடிபுகுதல், வாடகை இல்லைன்னா வந்து வீடு மாறுதல், புதிய அலுவலக கட்டடத்திற்கு மாறுதல், இது போன்ற விஷயங்கள் பார்த்திங்கன்னா அதிகமாக செய்ய வேண்டாம். ஏனென்றால் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா இது மாதிரியான விஷயங்கள் செய்யும்போது அதன் மூலமாக நமக்கு பெருசாக பார்த்திங்கன்னா லாபமானது கிடைக்காது. திருமணம், நிச்சயதார்த்தம், காது குத்துதல், புதிய வீட்டிற்கான பத்திரப்பதிவு, வாகன பதிவு செய்தல் போன்றவை எல்லாமே பார்த்திங்கன்னா நாம் இந்த மார்கழி மாதத்தில் செய்யவே கூடாதுங்க. மற்ற விஷயங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. எனவே இந்த மார்கழி மாதத்தில் என்ன செய்யக்கூடாது, என்னவற்றையெல்லாம் செய்யலாம், அதோடு என்ன பூஜையை செய்தால் கோடி நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெளிவாக தெரிந்து கொண்டு இருந்திருப்பீங்க. இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.